வணக்கம். வெற்றிக்கு வந்து வெறும் திறமையோ இல்ல அதிர்ஷ்டமோ மட்டும் போதாதுன்னு சொல்றாங்களே.
ஆமா.
அப்போ அந்த உண்மையான ரகசியம் என்னவா இருக்கும்?
ம், அது வந்து மற்றவங்களை விட வேகமா கத்துக்கிறது தான் அப்படின்னு ஒரு ஆடியோ புத்தகம் சொல்லுது.
ஓ, அப்படியா? சரி, இன்னைக்கு நாம அந்த புத்தகத்தோட சில முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா.
தொடர்ந்து கத்துக்கிறது எப்படி, எப்படி நம்மள அந்த முதல் ஒன் பர்சன்ட் பேர்ல ஒருத்தரா ஆக்கும்னு பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நிச்சயமா. இந்த புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, வெற்றிகரமானவங்க எப்படி யோசிக்கிறாங்க, அவங்களோட பழக்க வழக்கங்கள் என்னென்ன.
ம் உதாரணத்துக்கு படிக்கிறது, அப்புறம் ஒரு விஷயத்தை விடாம செய்யறது, கவனம், அப்புறம் சுய ஒழுக்கம்.
சரி.
இதெல்லாம் போக எப்படி அவங்க நீண்ட கால நோக்கோட இருக்காங்கன்னு சொல்லுது.
ஓகே. முதல்ல ஏன் இந்த வாழ்நாள் முழுக்க கத்துக்கிறது இவ்ளோ முக்கியம் பாருங்க. ஒரே இடத்துல ஆரம்பிச்சாலும் சிலர் மட்டும் வேகமா முன்னேறிட்டே போறாங்க இல்லையா?
ஆமா.
அதுக்கு காரணம் அவங்க கத்துக்கிறத நிறுத்துறதே இல்ல. இன்னைக்கு உலகம் வந்து ரொம்ப வேகமா மாறிட்டு இருக்கு.
ஆமா, வேகமா மாறுது.
நேத்து தெரிஞ்ச விஷயம் இன்னைக்கு பழசாயிடலாம். அதனால நாமளும் அப்டேட்டடா இருக்கணும்.
சரி சரி.
வளர்ச்சி இல்லாம ஒரே வேலையை திரும்ப திரும்ப செஞ்சா அதுக்கு பேரு அனுபவம் இல்ல, சும்மா மறுசெய்கை தான்.
கரெக்ட்.
எலான் மஸ்க், வாரன் பஃபெட் மாதிரி பெரிய ஆளுங்க எல்லாம் தினமும் கத்துக்கிறாங்க. அதுதான் உங்க சீக்ரெட்.
சரி, அப்ப நாமளும் அப்படி மாறணும்னா நம்ம மனநிலைய முதல்ல மாத்தணும் போல.
ஆமா, ரொம்ப முக்கியம்.
இந்த ஃபிக்ஸ்டு மைண்ட் செட், அதாவது நம்ம திறமை இவ்ளோதான் நினைக்கிறது, இதுக்கும் குரோத் மைண்ட் செட், அதாவது நம்மால வளர்த்துக்க முடியும்னு நம்புறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ம் பெரிய வித்தியாசம் இருக்கு. குரோத் மைண்ட் செட் உள்ளவங்க தோல்வியை ஒரு ஃபீட்பேக்கா பார்ப்பாங்க. ஒரு தடையை பார்க்கும்போது முடியாதுன்னு சொல்லாம என்னால இன்னும் முடியல அப்படின்னு சொல்லி பாருங்க.
சொல்லாம
அந்த இன்னுங்கிற வார்த்தை ஒரு பாசிட்டிவ் தூண்டுதல் கொடுக்கும்.
ஓ, சரிதான்.
ஆர்வத்தோட கேள்விகள் கேட்கணும். ஏன் இப்படி செஞ்சா என்ன அப்படின்னு. தோல்வி பயத்தை தள்ளி வச்சுட்டு அதுல இருந்து கத்துக்கணும்.
மனநிலை மாத்தியாச்சு. அடுத்து பழக்க வழக்கங்கள். அதுல வாசிப்பு ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க.
உண்மைதான். பஃபே, பில்கேட்ஸ்லாம் தினமும் மணிக்கணக்கா வாசிக்கிறாங்களாமே.
ஆமா, நான் ஃபிக்ஷன் படிச்சா நடைமுறை அறிவு கிடைக்கும். ஃபிக்ஷன் படிச்சா கற்பனை திறன், பார்வையெல்லாம் விரியும்.
ம்
படிச்சது மறக்காம இருக்க என்ன பண்ணலாம்னா குறிப்பெடுக்கலாம், இல்லனா
இல்லனா அதை மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணலாம். அது நல்லா ஹெல்ப் பண்ணும்.
ஓகே, வாசிப்பு மாதிரி கன்சிஸ்டன்சி, அதாவது தொடர்ச்சியா செய்யறது ரொம்ப முக்கியம்.
ஆமா ஆமா.
தினமும் கொஞ்சமா ஒரு பர்சன்ட் முன்னேறினா கூட வருஷ கடைசியில பயங்கர மாற்றம் தெரியும்னு சொல்ற காம்பவுண்ட் எஃபெக்ட் பத்தி.
அது ஒரு அற்புதமான விஷயம். சின்ன சின்னதா செய்யறது தான், ஆனா தொடர்ந்து செய்யும்போது அதோட கூட்டு விளைவு பிரம்மாண்டமா இருக்கும். வட்டி கணக்கு மாதிரி தான்.
ம் வட்டி கணக்கு மாதிரி.
தினமும் ஒரு பத்து நிமிஷம் நடந்தா கூட போதும். ஆனா தினமும் நடக்கணும். சின்னதை ஆரம்பிச்சு ஏற்கனவே இருக்கிற பழக்கத்தோட சேர்த்துக்கலாம். முன்னேற்றத்தை ட்ராக் பண்ணலாம்.
சரி சரி. வெறும் மன உறுதியை மட்டும் நம்பாம ஒரு செயல்முறைய உருவாக்கணும்னு சொல்றீங்க.
கரெக்ட். சிஸ்டம்ஸ் தான் முக்கியம்.
அடுத்து கவனம், ஃபோக்கஸ். இப்பெல்லாம் ஒரே நேரத்துல பல வேலை செய்யறது தான் கெத்துன்னு நினைக்கிறாங்க. ஆனா அது சரியில்லையா?
இல்லவே இல்ல. மல்டி டாஸ்கிங் வந்து நம்ம உற்பத்தி திறனை நாற்பது சதவீதம் வரைக்கும் குறைக்குமா.
அப்படியா?
ஆமா. அதுக்கு பதிலா டீப் ஒர்க், அதாவது ஆழ்ந்து வேலை செய்ய பழகணும்.
அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். இந்த டிஜிட்டல் காலத்துல அது கஷ்டமாச்சே.
கஷ்டம்தான், ஆனா முடியும். முதல்ல கவனச்சிதறல்களை குறைக்கணும். ஃபோன் நோட்டிஃபிகேஷனை ஆஃப் பண்ணணும்.
சரி.
வேலைக்குன்னு தனியா நேரம் ஒதுக்கலாம். Time blocks. என்ன செய்ய போறோம் தெளிவா இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களுக்கு நோ சொல்ல பழகணும்.
இதெல்லாம் செய்ய சுய ஒழுக்கம், செல்ஃப் டிசிப்ளின் ரொம்ப முக்கியமா இருக்குமே.
மோட்டிவேஷன் வருமா போகுமா?
சரியா சொன்னீங்க. டிசிப்ளின் தான் முக்கியம். அது ஒரு தசை மாதிரி.
தச மாதிரியா?
ஆமா, பயிற்சி செய்ய செய்ய வலுவாகும். உடனடி ஆசைகளை நீண்டகால இலக்குக்காக தள்ளி போடணும். சாக்கு போக்கு சொல்லக்கூடாது.
ம்
ஒழுக்கமா இருக்கிற கஷ்டம் தற்காலிகமானது. ஆனா செய்யாம விட்டா வர்ற வருத்தம் நிரந்தரம். கத்துக்கிட்டத உடனே செயல்படுத்தணும்.
ரிலன்ட்லெஸ் எக்ஸிகியூஷன். ஆமா. எண்பது இருபது விதி ஞாபகம் இருக்கா? உங்க எண்பது சதவீதம் பலன்களுக்கு காரணம் உங்க இருபது சதவீத வேலைகள் தான். அதை கண்டுபிடிச்சு அதுல கவனம் செலுத்தணும்.
சரி, அப்புறம் நோ ஜீரோ டேஸ்னு சொல்றாங்களே.
ஆமா, எந்த நாளையும் வீணாக்க கூடாது. கொஞ்சமாவது அந்த நாள்ல முன்னேறி இருக்கணும். ரெண்டு நிமிஷம் வேலைனா கூட உடனே செஞ்சிடணும்.
சூப்பர். கடைசியா ஒரு கேள்வி. அந்த டாப் ஒன் பர்சன்ட் பேர் மாதிரி எப்படி யோசிக்கிறது? வெறும் ஹார்ட் ஒர்க் இல்லாம ஸ்மார்ட்டா லெவரேஜ் பண்ணணும்னு சொல்றாங்களே.
கரெக்ட். லெவரேஜ்னா குறைஞ்ச முயற்சியில அதிக பலன். உதாரணமா, ஒரு வேலையை திரும்ப திரும்ப செய்யாம அதுக்கு ஒரு சிஸ்டம் உருவாக்குறது.
ஓ, சிஸ்டம்ஸ்.
இல்லனா அந்த வேலையை சரியா செய்யறவங்களுக்கு கொடுக்கறது, டெலிகேஷன்.
சரி.
அப்புறம் உணர்ச்சி வசப்படாம தர்க்க ரீதியா யோசிக்கிறது, லாஜிக். உடனடி பலனை எதிர்பார்க்காம நீண்ட காலத்துல என்ன கிடைக்கும்னு பார்க்கறது.
Long term thinking.
ஆமா. ஒரு விஷயத்துல முழுமையான தேர்ச்சி, மாஸ்டரி அடையணும்னா அதுக்கு தீவிரமான திட்டமிட்ட பயிற்சி வேணும். Deliberate practice. மத்தவங்க சொல்ற பின்னூட்டத்தை கேட்டு திருத்திக்கணும்.
தன்னம்பிக்கையும் முக்கியம்னு சொன்னீங்க. அது எப்படி?
திறமையை வளர்த்துக்கிறது மூலமா வரும். பயத்தை எதிர்த்து நிக்கிறது மூலமா வரும். நம்ம உடல் மொழி, நமக்கே நாம சொல்லிக்கிற பாசிட்டிவ் வார்த்தைகள், கொடுத்த வாக்க காப்பாத்துறது, இதெல்லாம் தன்னம்பிக்கையை வளர்க்கும்.
ம் முக்கியமா எனக்கெல்லாம் தெரியும்னு நினைக்காம எப்பவும் ஒரு மாணவன் மாதிரி கத்துக்க தயாரா இருக்கணும்.
அருமை. அப்ப சுருக்கமா சொன்னா, தொடர்ந்து கத்துக்கிறதும் ஒழுக்கமா அதை செயல்படுத்துறதும் தான் நீடித்த வெற்றிக்கு வழி.
ஆமா.
தினமும் நீங்க எடுக்கிற சின்ன சின்ன முடிவுகள் தான் பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். இது ஏதோ தத்துவம் இல்ல, இது வந்து உங்க அன்றாட வாழ்க்கைய பற்றியது, உங்க தேர்வுகளை பற்றியது. ரொம்ப சரி. அப்போ கேக்குறவங்களுக்கு எங்களோட இறுதி கேள்வி இதுதான். வெற்றிங்கிறது நாம் அடையிற இலக்கு இல்ல, அது நாம வாழ்ற ஒரு தினசரி செயல்முறை. இன்னிக்கே ஆரம்பிச்சு தினமும் ஒரு சதவீதம், ஜஸ்ட் ஒன் பர்சன்ட் உங்களை நீங்க முன்னேத்திக்கிட்டா ஒரு வருஷத்துல நீங்க எங்க இருப்பீங்க? ஒரு அஞ்சு வருஷத்துல யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த ஒரு சதவீத முன்னேற்றத்துக்காக நீங்க என்ன ஒரு சின்ன விஷயத்த செய்ய போறீங்க? யோசிங்க, செயல்படுத்துங்க.
AI மூலம் உருவாக்கப்பட்ட இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து கேட்க ela maran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.